வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது Erode ஈஸ்வரன் கோவில் கிடங்கு வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா A.C. Easwaran Company ஒரு மேட்டு தாங்க. ஹோல்சேலாக மேட் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வீட்டுக்கு தேவையான ரீட்டெயிலுக்கும் கூட இவங்கக்கிட்ட நீங்கள் மேட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு உள்ளே சொல்லியிருக்கிற விலை எல்லாமே ரீட்டெயில்டு தான். நீங்கள் ஏதாவது மேட் கடை வைக்கணும் அப்படின்னாலும் இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து ப்ரைஸ் இன்னுமே கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்துட்டாலும் கொரியர் ஃபெசிலிட்டிஸோட நீங்கள் அந்த மேட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். மேட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாகவும் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஷாப் நீங்கள் மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. இதில் புல் மேட்லேருந்து உங்களுக்கு பெட்ஷீட் எல்லாமே சென்னிமலை பெட்ஷீட்லேருந்து உங்களுக்கு வந்து துண்டு அது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரீட்டைல் வாங்கவே முடியாது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட எல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டவல்ஸு, மேட்டுலேயே எக்கச்சக்கமான வெரைட்டி எல்லாமே இருக்குங்க. மிஸ் அவுட் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான Erode ல வந்து பார்த்தீங்கன்னா A.C. Easwaran Company அப்படிங்கிற ஒரு கம்பெனில தாங்க இருக்கும். இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மேட்லாம் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்ஷீட்டு, துண்டு அந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் ஹோல்சேல் விலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் வாங்கிக்கலாம். நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரீட்டைல் வேணாலும் கேளுங்க, ஃபோன் பண்ணி அவர் எப்படி உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி சென்ட் பண்ணிடுவார். இந்த மாதிரி புல் மேட்டு நிறைய விதவிதமான மேட்லாம் இருக்குங்க. அதெல்லாமே நம்ம வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஈஸ்வரன் கோவிலில் கிடங்கு வீதியில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஷாப் இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸ் வந்து காமிச்சிருக்கேன், பாருங்க. இப்போ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சென்னிமலை bedsheet, உங்களுக்கு வந்து துண்டு அதெல்லாமே இருக்குது. நிறையா சில ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் யூஸ் பண்ணுற டவல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக வந்து வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். இப்போ வாங்க, என்ன பார்க்க போகிறோங்க சார்?
மேட்டுங்க 15 ரூபா ஒரு மேட்டுங்க.
சார் ஃபர்ஸ்ட் 15 ரூபா.
15 ரூபா.
15 ரூபா.
Okay okay.
Wholesale and retail ரெண்டுமே அவைலபிள். இது ரீட்டைல் ரேட் சொல்றீங்க சார்,
அது வந்து இது ரீட்டைல் ரேட்டு, ஹோல்சேலில் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போங்க.
கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்க.
கலர் கலர் நிறைய கலர் இருக்கு இல்லைங்களா?
இருக்குங்க பாருங்க.
கலர் நிறைய இருக்குங்க. ஓ சூப்பருங்க சார்.
சரிங்க.
சார் இப்போ ஒரு 1500 ரூபாய்க்கு ஒரு 10 மேட் வாங்கிடலாம் இல்லைங்களா?
வீட்டுக்கு யூஸ் பண்ண
10 ஏனுங்க,
நிறையாவே வாங்கிக்கலாம்.
100 மேட் வாங்கிடலாம்
100 மேட் வாங்கிக்கலாங்க.
100 மேட் வாங்கிக்கலாம் 1500 ரூபாய்க்கு. நீ வேற கணக்கு கெடுது.
சார். வெளி ஷாப்ல ஒரு 1000 ரூபாய்க்கு 10 மேட் தாங்க சார் வாங்க முடியும். பட் நம்ம கிட்ட எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேங்க.
அடுத்ததுங்க சார், அடுத்த மாதிரி
அடுத்தது இது இது இதில்
ஃப்ளோர் மேட்.
இது என்ன மாதிரி மாடலுங்க சார்?
இது வந்துங்க கீழே வீட்டுக்கு வெளியில் போட்டால் அந்த மண்ணு தட்டிக்கலாங்க.
சரிங்க.
சரிங்க சார்.
நல்லா இருக்குங்க, கிரிப்பாக நிற்குங்க.
நல்லா கிரிப்பாக நிற்குங்க. இது எவ்வளோ வருதுங்க சார்?
4 டைப்பு ஸ்டிச்சிங் போட்டு
25 ரூபாங்க
25 ரூபாய்க்கு
25 ரூபா தான்.
ரீட்டைல் ரேட்டுங்க.
கொடுக்குறீங்க. இதுலயும் நிறைய கலர்ஸ் அவைலபிள். நல்லா பெரிய மேட்டு 25 ரூபாங்க.
ஆமாங்க.
ஸோ இந்த மாதிரி ஷாப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Erode இல் 50 ரூபா 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு 20% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிடலாம்.
வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு விற்பாங்க. டிஸ்கவுண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் வேணாலும் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.
அடுத்ததுங்க ம்
உங்களுக்கு வாங்கிக்கலாம். இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதுங்க சார் 30 ரூபா
30 ரூபாங்க. ஓவன்
30 ரூபா தாங்களா?
தானுங்களா?
30 ரூபாங்க.
பரவாயில்லையே.
சூப்பருங்க. ஸோ இதுலயும் நிறைய கலர்ஸ் பார்ப்பீங்க.
கலர்ஸ்லாம்
டார்க்
ம் ம்
இருக்குங்க.
கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ எல்லாமே இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் ரெண்டு ரெண்டு பீஸாக காட்டுறோம். நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா 1000 பீஸ் கூட வாங்கிக்கலாங்க.
இன்னும் நிறைய வாங்கலாம்.
ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி.
எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்ல?
இருக்கு, வாங்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க.
ஓகேங்க சார். நெக்ஸ்ட்டுங்க வெல்வெட்
நெக்ஸ்ட் வந்து
இது
மேட்டுங்க.
வெல்வெட் mat
சூப்பருங்க.
வெல்வெட்டுங்க, 30 ருபீஸுங்க.
எவ்வளோங்க சார் வருதுங்க?
30 ருபீஸ் தான்.
35.
பின்னாடி வந்து அந்த ரப்பர் இது மாதிரி ரப்பர்
ரப்பர் கிரிப்புக்காக ரப்பர் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே ஓகே.
கொடுத்துருப்பாங்க. பாத்ரூம் அங்கெல்லாம் வந்து இது
வந்து போட்டுக்கலாம்
ஆமாங்க ஆமாங்க.
பண்ணிக்கலாம் இல்லையா?
இல்லைங்களா?
Super super.
ம் அதுலேயே ஸ்கொயர் டைப்புங்க.
ஓகேங்க. ஸோ அதுலேயே
இதுவும் அதே ரேட்டு
அதே
ஸ்கொயர் டைப்.
தானுங்களா?
ரேட் தான் வருங்க.
ஓகேங்க சார். 35 ரூபாங்க. இது வந்து நம்ம ரீட்டைல் ரேட் சொல்லிட்டு இருக்கோம், அப்படி தானேங்க சார்?
35 ருபீஸ். ஆமாங்க, ஆமாம். ஹோல்சேல்லாம் குறைச்சி கொடுப்போங்க.
ஓகேங்க சார்.
இன்னும் ஒரு 5 ரூபா அந்த மாதிரி கம்மியாகும் இல்லையா?
ம் குறைச்சி கொடுப்போங்க.
கம்மியாகுங்க, கம்மியாகும்.
சரிங்க.
இது
ஓகேங்க சார்.
அடுத்துங்க சார்
பாருங்க, மேட்லயே எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னு.
இதுலேயே டிசைன்ஸுங்க.
இது எவ்வளோ வருதுங்க சார்?
அதுலேயே 40 ருபீஸ் வருங்க.
40 ருபீஸ்.
40 ருபீஸ்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி
ம்.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
போட்டால் முன்னாடி கிரிப்புக்காக ரப்பர் கொடுத்துருப்போங்க.
பின்னாடி கிரிப்பு கிடைக்கும். ஓகேங்க. நீங்கள் ஹால்லாம் ஹால் பாத்ரூம்ஸ்லாம் போடுறதுக்கு
பாத்ரூம்ல எல்லாம் வழுக்காம இருக்கிறதுக்கு
டைல்ஸுங்க,
நல்லா இருக்கும்.
இது ரொம்ப பெட்டரா இருக்கும்.
டைல்ஸ் மார்பிள்லாம் போட்டால் கிரிப்பாக
டைல்ஸ்லயே வழுக்கும்.
ஓகேங்க சார்.
இருக்குங்க.
ஓகேங்க. ஏதோ சுற்றுவோம்.
இது வந்து கொஞ்சம் லென்த்தியான மேட் இல்லையாங்க சார்?
நல்லா லென்த்துங்க.
ம் கிளாத் மாதிரி தாங்க, யான் மேட்டுங்க.
நல்லா கிளாத் மேட் மாதிரி இருக்கேங்க சார். ஓகேங்க. இது எவ்வளோ வருதுங்க சார் நம்மக்கிட்ட?
30 ருபீஸ் வருங்க.
எவ்வளோங்க சார்?
30 ரூபா தானா?
35 ருபீஸ் வருங்க.
35
35
35 ருபீஸ்
ருபீஸ்.
ருபீஸ்.
retail.
இது 35 ரூபானா பரவாயில்ல. வெளியே எவ்வளோங்க சார் விற்பாங்க இதெல்லாமே?
ம் 55, 60.
55, 60.
55 அந்த மாதிரி வைப்பாங்க.
சார் நம்மக்கிட்ட எல்லாமே பாதி ரேட் தான் ரீட்டைலுக்கே இல்லைங்களா?
ஆமாங்க, ரீட்டைல் ஹோல்சேல் ரேட்லேயே ரீட்டைல் தராங்க.
வீட்டுக்கு யூஸுக்கும் உங்களுக்கு கடை யூஸுக்கும் ரொம்ப பெஸ்டா இருக்குங்க.
ம்
இதெல்லாம் welcome மேட்டு.
Welcome
welcome மேட்டுங்க.
முன்னாடி ஹால்ல அந்த மாதிரிலாம் நம்ம போட்டுக்கலாம்.
நல்லா
போட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்குங்க சார்.
லுக்காக இருக்குங்க. 50 ரூபாங்க.
மெட்டீரியல் நல்லா இருக்கு. 50 ரூபா.
50 ரூபாங்க.
50 ரூபா வருது.
50 ரூபா.
நல்லா இருக்குங்க.
ஸோ வெளியில 110 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
கொஞ்சம் லென்த்தியா வருது.
ம் 100 ரூபா, 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இங்கே 50 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆமாங்க சார். சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க சார்.
நல்லா இருக்குங்க.
இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளுங்க.
ம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க இதில்.
ஓகேங்க சார். Welcome mat நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தாச்சு.
ம்
ஸோ 1 இல்லை 2 இல்லை மேட்ல அவ்வளோ வேற.
இது
ரப்பர் மேட்டுங்க.
ஸோ இது என்ன மேட்? ரப்பர் மேட்டுங்க.
பின்னாடி கிரிப் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
சரிங்க
கிரிப்பு நல்லா கிடைக்குங்க.
இங்கே நல்லா அதுலேயே பாயிண்ட் இருக்கு.
ஓகேங்க சார்.
சரிங்க.
போர்ட்டிகோ ஹால்லாம் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
ம் நல்லா அருமையாக இருக்குங்க.
நீட்டா இருக்கும். என்ன ரேட்டு?
ரேட் வருதுங்க சார்?
120.
120.
120 ரூபாய்.
120.
ஓ சூப்பருங்க. கிராஸ் மேட் மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இது எதுக்கு போடுவாங்க சார்? இது வந்து பாத்தீங்கன்னா மண்ணு
இது முன்ன வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
மண் இதெல்லாமே தயிர்.
மண்ணு
ஓகேங்க சார். ஸோ நிறைய இருக்குங்க. நம்ம வந்து ஒரு க்ரீன் கலர்ல மட்டும்தான் பார்த்துருப்போங்க.
ம்
ஸோ இங்கே பாருங்க, சாரோட ஷாப்ல நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள்.
ஸ்பைக் டோர் மேட்ஸ் நல்லா இருக்கு.
ஓகேங்க.
அடுத்துங்க சார், அதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ்.
இப்போ ஒவ்வொரு மேட்லயும் நாங்க வந்து சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
இது அப்படியே சிங்கிள் கலர்.
ம்
நிறைய கலர்ஸ் வந்துங்கன்னா இருக்கு
ஓ பிளாக்லாம் இருக்குங்களா? சூப்பரா இருக்குங்க சார்.
க்ரீனுங்க.
ஸோ இவ்வளோ கலர்ஸ் வந்து நம்ம ஷாப்ல தான் பார்த்துருக்கோங்க நாங்களே நிறைய கிராஸ்.
கிராஸ் மேட்டுங்க.
இல்லையாங்க சார்?
ஓகேங்க சார்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ் கொடுக்குறீங்க சார்?
ரொம்ப இது வந்து இந்த பீஸ் வந்து 60 ரூபாங்க.
சரிங்க,
60 ரூபா.
ஹோல்சேல் குறைச்சி தரலாங்க.
சரிங்க.
குறைச்சி தரலாங்க.
இதே மாதிரி நம்ம ஒரு ஃப்ளோர்ல போடணும்
ம்
ஃப்ளோருக்கே வேணாலும்
இல்ல போர்ட்டிகோல போடணும் அந்த மாதிரினா
ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. ஸ்கொயர் ஃபீட்டாக
சார் எப்படிங்க உடனே ஆர்டர் பண்ணால் கிடைச்சிருமாங்க சார்? இல்லை 1 or 2 days ஆகுங்களா?
2 நாள் அதிகபட்சம் 3ஆவது நாள் டெலிவரி கொடுத்துருவோங்க.
3 நாள்.
ஆ, இதை விட அதிகமாக புல்லு வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஓகேங்க சார். ஓகேங்க.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாங்க.
இந்த சைஸ் ரெடியாக வாங்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க.
ரெடியாக நிறைய பீஸ் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
நெக்ஸ்ட்டு இது என்னங்க சார்?
அண்ணா இதெல்லாம் வந்து ஃப்ளோர் கிச்சன் mat.
கிச்சன் மேட்டா?
ஓ சூப்பருங்க.
கிச்சன் மேட்டுங்க.
ஆனால் இந்த சைஸ்லாம் கண்டிப்பாக தேடினாலும் கிடைக்காதுங்கண்ணா.
எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க.
அந்த அளவுக்கு செமையா இருக்கு.
2x3ங்க இது.
சரிங்க.
கிச்சனுக்கு போடுற மேட் என்னென்ன சைஸ் இருக்குங்க நம்ம கிட்ட?
2x3ங்க.
ம்.
ஓகேங்க,
2x4, 2x5,
இல்லை என்ன ரேட் வருதுங்க சார் இது?
செமையா இருக்கு.
2 by 100 rupees, 120, 200.
அவ்வளோதானுங்களா?
அவ்வளோதானுங்களா? சூப்பர் சூப்பருங்க. நல்லா இருக்குங்க சார் உண்மையாலுமே.
ரீட்டைலுக்கே அவ்வளோ தரீங்க. ஹோல்சேல்னா இன்னுமே ப்ரைஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வாங்கிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. ஆமாங்க. ரெண்டு கார் எடுப்பேன்.
இங்கே பாருங்க, இதெல்லாமே நீங்கள் ஒரு 10 பீஸ் அந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா அழகா கொரியரே வாங்கிக்கலாங்க. அந்த அளவு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
நல்லா துவைக்க துவைக்க நல்லா இருக்கு. பார்க்கறது என்ன மேட்டுங்க?
டூ கிச்சன் மேட்டு, கிச்சனில்
என்னங்க சார் இவ்வளோ லென்த்தாக இருக்கு
Kitchen mat
kitchen மேட்டு?
போடுறதுங்க.
சார்.
கிச்சனில்
தனித்தனியா போட்டு வழுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது நல்லா சூப்பரா இருக்குங்க மெயினா.
கிரிப்பாக.
ஸோ நிறைய லேடிஸ் வந்து இது விரும்புறீங்க, பட் எங்க கிடைக்குதுன்னு தான் தெரியல சார். இதோட ப்ரைஸ் எவ்வளோங்க சார் வருது?
150,
ஆ
அவ்வளோதானுங்களா?
150, 150.
சார், வீடியோக்காக சொல்றீங்களா இல்லை உண்மையான ரேட்டே இதுதானா?
150 ரூபா தானேப்பா?
உண்மையான ரேட்டே இதுதான்.
உண்மையான ரேட்டு தான் 150 தான்.
150 தான்.
பாருங்க,
ஆமாங்க.
செம்மையா இருக்கு பாருங்க. மேட் பார்த்தாச்சு.
ஹோல்சேலுக்கு மேட் பார்த்தாச்சு.
அடுத்து
அடுத்து என்ன நம்ம கிட்ட இருக்கு?
அடுத்தது வந்து டவல் பார்க்குறேங்க.
டவல்.
டவலுங்களா?
ஆமாம், டவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு,
சூப்பருங்கண்ணா.
பெட்ஷீட்டுன்னு நினைச்சிட்டேன் நான்.
ஆமாம் டவலுங்க.
டவலுங்களா இது?
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25க்கு 54 இருக்குது,
ஆ
சரிங்க சரிங்க.
30க்கு 60 இருக்குது. இதில் ஜக்காடுன்னு ப்ளைனு செக்குடு இதெல்லாம் இருக்குதுங்க.
சரிங்க. ம். அங்கேயே ஒன்று ஓப்பன் மட்டும் பண்ணி காமிச்சிருங்கண்ணா.
ஆ, ஓப்பன் பண்ணு.
ஏன்னா இதை பாக்குறதுக்கு நானே ஆர்வமா இருக்கேன், மக்கள்
என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது பாருங்கள்.
இதை விட ஆர்வமா இருப்பாங்க.
நல்ல பெரிய துண்டு. ஒரு இதுல 4 பீஸ் இருக்குமாண்ணா?
ஆமாம், செப்பரேட்டாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
சரிங்க.
ஒவ்வொரு பீஸும் செப்பரேட்டாகவே இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ம்.
4 பீஸ் வரும் ஒரு தானுக்கு.
ஓகேங்கண்ணா.
சரிங்க. எவ்வளோண்ணா வருது?
நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாமா இல்லை கட் பண்ணி இருக்குமாங்கண்ணா?
இது பாருங்கள். இல்லை, தனித்தனியாகவே இருக்குது. நீங்கள் கட் பண்ணவே தேவையில்லை.
ம்.
அப்படியே எடுத்து கோடு அடிச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது பாருங்கள்.
இது நீங்களே மேனுஃபேக்சர் பண்றீங்க இல்லையா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தானு 160 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
நல்ல பெரிய துண்டு.
சரிங்க.
குவாலிட்டி பொறுத்தவரை நல்லா இதாக இருக்கும். இது 200 ரூபா தாங்க.
4 துண்டு.
ஓகே.
சரிங்க.
உங்களுக்கு கம்மி ரேட்லேயும் இருக்குது.
ஓ, அப்படியே 4 பீஸ் வந்து 200 ரூபா.
ஆமாம் ஆமாம், 4 பீஸுமே சேர்ந்தே.
200 ரூபா. ஆனால்
ஐயோ, நான்
ஆமாம், நீங்கள் வெளியே,
ரீட்டைல் ரேட்டு
ஒரு பீஸ்ன்னு சொல்ல நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், ரீட்டைல் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டே சொல்கிறேங்க.
4 பீஸுமே சேர்த்து 200 ரூபா
ஆமாம் ஆமாம்
200 ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு
தானா? பரவாயில்லையே.
ஆமாம் ஆமாம், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
இருக்காங்க. ஸோ அங்கே பாருங்க, இதுல கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு.
கலர்ஸ் நிறையா இருக்குது.
மாடல் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க.
ஆமாங்க,
துண்டெல்லாம் நான் ஓன் மேனுஃபேக்சர்ஸ் அப்படிதானாங்கண்ணா?
இல்லை கொடுங்கண்ணா, அது கொஞ்சம்
ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்க.
பார்க்கலாம். அது கொடுங்க, கையில கொடுங்க.
இந்த பாருங்க.
நல்லா இருக்கு பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கு. நல்லா அழுத்தம் திருத்தமா இருக்கு.
நல்ல துவைக்க துவைக்க நல்லா கெட்டியாகுங்க.
பெரிய 6 அடி அந்த மாதிரி ஜென்ஸுங்களுக்குலாம் இது நல்லா இருக்கும்.
ஆ பாருங்கள், அதுலேயே ப்ளைன் பாருங்கள்.
இடுப்புல கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். சூப்பரா இருக்குங்கண்ணா இது.
அதுலேயே ப்ளைனுங்க.
ம்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கலர் வரும்.
ம்.
7 கலர்.
ஆமாம், செக்குடுலேயும் 7 வரும், ப்ளைன்லேயும் 7 வரும்.
ம்.
சரிங்கண்ணா.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக பாருங்கள், இது பாருங்கள்.
ஓ, இந்த துண்டு அவைலபிள் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஸோ இதெல்லாம் நம்ம வெளியில வந்து ஒரு துண்டே 110 150 ரூபாய்க்கு
இது பார்த்தீங்கன்னா,
இல்ல நம்ம
வாங்கியிருப்போம்.
ஆமாம், இந்த துண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரும்.
வெளியே தின்னா இருக்கும். இதெல்லாம் நல்லா நல்லா திக்கா இருக்கு. ஆ,
ஆமாங்கண்ணா.
நம்ம வந்து உங்களுக்கு 200 ரூவாய்க்கு தரோம்.
200 ரூபாய்க்கு தர்றீங்க.
ஆமாங்க.
ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே ரீட்டைலுக்கே கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். பார்த்தா bedsheet மாதிரி நல்லா நெருக்கமாக இருக்கும். நல்லா லென்த்து கரெக்டாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. எல்லாமே காட்டன்
சரிண்ணா சரிண்ணா.
ஆமாம் ஆமாம்.
துண்டு.
காட்டனுங்க, பியூர் காட்டன், பியூர் காட்டனுங்க.
எல்லாமே 4 பீஸ் வருமாண்ணா? 4 பீஸ் வரும். 4 பீஸ் ரேட்டா சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
200 ரூபா.
4 பீஸ் ரேட்டு. ஒரு பீஸ் இல்லை, 4 பீஸ் சொல்கிறேன்.
சரிங்கண்ணா சரிங்க.
துண்டெல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா
எடுத்துட்டு போட்டு சேல் பண்ணாவே ஒரு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய துண்டா, 200 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு தாராளமா வச்சு சேல் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாங்க. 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 ஆமாம் ஆமாங்க.
சேல்ஸ் பண்ணிக்கலாங்க.
பேசாம துண்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு.
கண்டிப்பா வீட்டில் பெட்ஷீட்டு
வாங்கும் போது உங்களுக்கு இன்னும் நம்ம வந்து
இன்னும் கம்மியா பண்ணி
கம்மியாக
கம்மியாக
தருவீங்களா?
வாங்கிக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாங்க.
Super super.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் நம்ம.
நான் நெக்ஸ்ட்னா இது என்னன்னா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டஸ்டர் கிளாத்துங்க.
ம்,
ஓகேங்கண்ணா.
ஆமாம், இது வந்து சமையல் கட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. இது நல்லா
ஓ,
எதுக்கு யூஸ்
சாஃப்டாகவும்
கிச்சன் டவலாக யூஸ்
பண்ணலாம்?
இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. இதில் ஒரு 3-4 சைஸ் இருக்குங்க.
சரிண்ணா.
சரிங்கண்ணா.
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 120 ரூபாலேருந்து இருக்குங்க.
சரிங்க.
உங்களுக்கு 120 ரூபா, 100 ரூபா அந்த ரேஞ்சில் கூட எடுத்துக்கலாம்.
ம், 120 ரூபா தான். டஸ்ட் எல்லாமே வந்து கிளியர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
120. ஆமாம், கிளியர் பண்ணுறதுங்க நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இதாக இருக்கும்.
எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஓகே.
மெஷினரிஸ் வச்சிருக்கவங்க, கிளீன் பண்றவங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஸோ கிச்சனுக்கு
கிச்சன்ல.
ஆமாம், மெயினாக.
மெயினாக யூஸ் ஆகும் லேடிஸ்க்கு.
ஆமாங்க, மெயினாக.
வேலைக்காரங்களே வர்றாங்கன்னா ஒன்று ஒரு பண்டல் வாங்கிக்கிட்டா ஒன்று கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
பாருங்கள், சாஃப்ட்டு. இது பாருங்கள்,
சாஃப்ட் டவலா?
ஒயிட் டவல்லே சாஃப்ட்.
ஒயிட் டவலில் வந்து ரொம்ப சாஃப்ட்டு டவலு.
சரிங்கண்ணா.
சரிண்ணா.
நம்மளது A.C. ஈஸ்வரன் இது பிராண்டடு.
ம், பிராண்டடா?
ஓ, ஓன் பிராண்டுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓன்
பாருங்கள்,
ஓ சூப்பர்.
பிராண்டுங்க பாருங்களேன்.
இது பாருங்கள்.
ஆ, இது எவ்வளோண்ணா வருது?
இது உங்களுக்கு 40 ரூபா வரும் ஒரு பீஸு.
40 ரூபா. ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்கண்ணா.
ஆமாம், பாருங்கள், ஒயிட் டவலு.
ஒயிட் டவல் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ம்,
ஆமாம், உங்களுக்கு வந்து கையில் இருக்கிறதே தெரியாது அந்த அளவுக்கு.
ஸோ இதெல்லாமே தறியிலிருந்து நெஞ்சு உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க.
ஆமாம் ஆமாம்
அதுவும் கோல்டன் கலர்ல போட்டிருக்காங்க. யார் வேணா
ஆமாம்.
ஜரி ஒர்க் சூப்பரா இருக்கு பாருங்க.
வாங்கிக்கலாம். செமையா இருக்கு,
தோல்ல போட்டீங்கனாலே ஒரு கெத்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. இந்த ரேட்டுக்கு
ஒயிட் டவல் மாதிரி பியூர்ல வந்து
பியூர்
இந்த
குழந்தைங்களுக்கு
ஒயிட்டுங்க.
ரேட்டுக்கு 40 ரூபாய்க்கு உண்மையா எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்காதுங்க.
ஆமாங்க.
மிஸ் அவுட் பண்ணாம வாங்கிக்கோங்க.
குழந்தைங்களுக்குலாம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அடுத்தது பாருங்கள், கிச்சன் மேட்டுங்கண்ணா.
அண்ணா இதுண்ணா கிச்சன் டவலா?
பாருங்க, Kitchen towel.
Okay okay.
ஓகேண்ணா.
ஆமாம், இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டஜன் 110 ரூபா வருதுங்க.
டசனே 110 ரூபாயா?
110 ரூபா
டஜனே 110, 12 பீஸுங்க.
டசனே 110 ரூபா.
ஆமாம், 12 பீஸ்
12 இருக்குங்க.
ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், இல்ல
இருக்குங்க. ஆமாங்க,
ஓகேங்க.
ஒரு மாசம் தூக்கியே போட்டுக்கலாம் நீங்க.
டஜனே உங்களுக்கு 110 ரூபா தான் வரும்.
செமையா ரேட்டுங்க.
பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள், 6.
கலர் நிறைய இருக்கு.
ஆமாம், 6 7 கலர் பக்கமாக வரும்.
4-5 கலர் இருக்குங்க. 7 கலர்.
ம்.
இங்கே பாருங்கள், ரெட்டு.
ஆ
சரிங்கண்ணா.
அங்கே பாருங்கள், navy blue, navy
Black, blue, navy blue,
ஆ ம்
blue இருக்குது.
ஆஷ் இருக்கு.
இங்கே பாருங்கள், ஆஷ் க்ரீன் இருக்குது.
ம்
ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள், அடுத்து ரெட்டு இருக்குது, ரோஸ் இருக்குது.
ரெட் இருக்கு. ஓகேண்ணா.
ம்
ஓகேண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ப்ளூ, ராமர் ப்ளூ.
ராமர் ப்ளூ இருக்கு. எல்லா கலரும் இருக்குங்க.
ஆமாம், கலர்ஸ் நிறையா இருக்குதுங்க.
ஸோ ஒரு டஜனே எவ்வளோங்கண்ணா?
உங்களுக்கு 110 ரூபா தான் வரும்,
110 ரூபாய்க்கு 12 பீஸ் வந்துடும்.
110 ரூபா.
12 பீஸுங்க.
ஓகேங்கண்ணா.
அண்ணா இது என்னதுண்ணா? இது
இது பாருங்கள், இது வந்து பெட்ஷீட்டுங்க.
பெட்ஷீட்டாண்ணா
ஆமாம், Bedsheet அது ரொம்ப சீப்பாக நாங்கள் கொடுக்குறோம்.
பெட்ஷீட்டுங்களா? ஓகே. எவ்வளோங்க?
ஆமாம், இது குழந்தைங்களுக்கு ரொம்ப செப்பரேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க?
இந்த
சரிங்க.
சரிங்க.
மாதிரி இது வெறும் 80 ரூபா தான்.
80 ரூபா தானுங்களா?
உங்களுக்கு ஒரு பெட்ஷீட்டே 80 ரூபாலேருந்து இருக்குங்க.
எப்படின்னா ஒரு பெட்ஷீட் இருக்குமா ரெண்டு இருக்குமா உள்ள?
ஒரு பெட்ஷீட் தாங்க, உங்களுக்கு ஒரே
ஒரு பெட்ஷீட்.
ஓ, 80 ரூபாய்க்கு
பெட்ஷீட்டே வெறும் 80 ரூபாய்க்கு தரோம். ஆமாங்க, இதில் கலர்ஸ் நிறையா வருது.
அப்படியே காமிங்கன்னா சோஃபா எல்லாத்துக்கும் விரிச்சுக்கலாமா?
ஆமாம், சோபாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
விரிச்சுக்கலாம். வச்சுக்கலாம். குழந்தைங்களும் ரொம்ப வெயிட்டா போத்த மாட்டாங்க.
குழந்தைங்க வெயிட்டு போற்ற முடியாது, அதுங்க
அவங்களுக்குலாம் இதை கொடுத்துக்கலாம்.
நான் ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி
குழந்தைங்களுக்கு பண்ணிக்கலாம்.
ஒன்று ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
காமிச்சிருங்கண்ணா. எல்லாமே உங்ககிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுண்ணா. பரவாயில்ல, இத்தனை நாள் எங்களுக்கு இந்த ஷாப் தெரியாம போச்சு.
நல்ல லென்த்தாவே இருக்குங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, இங்கே பாருங்கள் லென்த்து
அது துவைக்க துவைக்க நல்லா கெட்டியா இருக்கும். நல்லா எவ்வளவு லென்த் பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க.
பாருங்கள், bedsheet பாருங்கள், என்னையவே மறைக்கும்.
கண்டிப்பா இந்த சம்மருக்குலாம் வந்து வெயிட்லெஸ்ஸான bedsheet
ஆமாண்ணா, உங்களே மறைச்சிருச்சு.
ஆமாங்க
பார்க்கணும்னா நீங்க இது வாங்கிக்கலாம்.
இந்த பெட்ஷீட்டு டிராவலிங்க்கும் யூஸ்
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆமாங்க.
பண்ணலாம், பெஸ்ட்.
டிராவல்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அது இந்த ரேட் பெஸ்ட்.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா, இதெல்லாமே கலர்ஸுங்களா?
அடுத்தது பாருங்கள். கலர்ஸ் நிறையா இருக்குங்க அதில்.
சரிண்ணா சரிண்ணா.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா,
அடுத்தது பாருங்கள், இது பியூர் காட்டன் தான். இப்போ முதல்ல காமிச்சதும் காட்டன் தான்,
பியூர் காட்டன்.
ஆ
சரிங்கண்ணா.
இதுவும் காட்டன் தான்.
ஓகே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது 120 ரூபாலேருந்து இருக்குதுங்க.
ஓ, இது
120 ரூபாலேருந்து இருக்கு.
ஆமாம், 120 ரூபா.
120. அதோட கொஞ்சம் நல்லா திக்னஸ் வருங்கண்ணா.
கொஞ்சம் அதோட திக்னஸ் இருக்கும், சைஸ் வித்தியாசம் இருக்குங்க உங்களுக்கு, அதோட லென்த்து இருக்கும்.
ம். கொஞ்சம் குளிர் தாங்கும் நல்லா.
பாருங்கள்.
சரிண்ணா.
ஓகேங்கண்ணா.
அடுத்ததுண்ணா?
அடுத்ததுங்கண்ணா. அண்ணா, இதெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்டு சோஃபாக்கெல்லாம் வாங்கியிருக்கோங்கண்ணா.
அடுத்த சைஸ் இது பாருங்கள். இது அதே மாதிரி தான் 120 ரூபா ஸ்டார்டிங்
சூப்பராக இருக்கு.
ம் ம்.
இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி கொஞ்சம் இது டார்க்காக இருக்கும், அது கொஞ்சம்
லைட்டாக
லைட் ஷேட்ல இருக்குங்க.
லைட் கலர் ஷேட் இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது உங்களுக்கு அதே ரேட்டே கொடுக்கலாம்.
110 ரூபா.
ஆமாம், 120ங்க.
120 ரூபா.
120.
ஆமாம், 120.
ஸோ நல்லா சூப்பராக
சரிண்ணா.
இது ஆமாங்க.
இருக்குங்க. நல்லா திக்னா இருக்கு, திக்கா இருக்கு.
இது நீங்கள் வந்து கொஞ்சம் அதிக பீஸ் வாங்கும்போது
இன்னும் ப்ரைஸ்
இன்னுமே கம்மி பண்ணிக்கலாம்.
வியாபாரிங்களுக்கு இன்னும் கூட நம்ம கம்மி பண்ணி தரலாம்.
கம்மியாக தருவீங்க.
ஆனா இப்போ நம்ம சொல்றது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஹோல்சேலுக்கு வந்தீங்கன்னா இன்னுமே நீங்க கம்மி பண்ணி
தனி ரேட் அதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா. எல்லாமே அண்ணா.
அண்ணா இதுண்ணா?
ஸோ நெக்ஸ்ட் காட்டுங்கண்ணா.
இது பாருங்கள், இது சென்னிமலையிலேருந்து தயாராகுது.
ம்.
எல்லாமே ஓன் ப்ராடக்ட்டு தான்.
சென்னிமலை எல்லாமே.
சென்னிமலை பெட்ஷீட்டாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ம்,
வாவ்,
சென்னிமலையிலேருந்து
பரவாயில்ல.
பெட்ஷீட்டுக்கு
தயாராகிறது தான்.
பேர் போனது சென்னிமலை தான்.
பேர் போனதே சென்னிமலை தான்.
ஆமாங்க, அதிலேருந்து தயாராகுது.
ஸோ அது வந்து உங்களோட ஓன் தயாரிப்பாங்கண்ணா.
ஆமாம், அதனால் நம்ம உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது
இங்க பாருங்க மக்களே,
ரேட்டுங்கண்ணா?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150 வருங்க.
150.
ஆமாம் ஆமாம்.
150 ரூபா வரும். ஒன்று வந்துட்டு ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஆ
அந்த ப்ளூ ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம் மக்கள். ஏன்னா சென்னிமலை பெட்ஷீட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்கு 4-5 கூட தேவைப்படும்.
யூஸ் பண்ணீங்க சென்னிமலை பெட்ஷீட்டை தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா முதல்ல காமிச்சது இது பாருங்கள். இது முதல்ல காமிச்சதை விட ரொம்ப பெருசுங்க.
ஓ
கொஞ்சம் லென்த்தாகவே இருக்கு.
ஆமாம், ரொம்ப
சூப்பருங்க, பாருங்க
நல்லா பாருங்க.
லென்த்தாக வரும். இங்கே பாருங்கள்.
நல்லா ஒரு ஆள் பொத்தி படுக்கலாங்க நல்லா.
ஆமாங்க, நல்லா லுக்காகவும் இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு கலர்ஸும் சூப்பர் சூப்பரா இருக்குங்க.
அங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நல்லா டார்க் கலருங்க
அண்ணா இது
நல்லா இருக்குங்கண்ணா.
உங்களுக்கு.
365 டேஸும் நம்மகிட்ட கிடைக்கும் இல்லையா?
ஆ இருக்குங்க.
சரிண்ணா.
ஆனா எவ்வளோ 1000.
காட்டன் bedsheet முதல்ல காமிச்ச மாதிரி லென்த்து அதே மாதிரி லென்த்து இதெல்லாம் வருமே,
சரிங்க.
சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பர்த்து வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் bedsheet இருக்குது.
சரிங்க.
ஸோ இது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சென்னிமலை bedsheet தான்.
இது வந்து பியூர் காட்டன் இருக்குது. உங்களுக்கு சோலாப்பூர் காட்டன்னா உங்களுக்கு நல்ல
ஆ, சோலாப்பூர்
நல்லா இருக்குங்க.
நேம் இருக்குது.
காட்டன் bedsheet. Okay
ஆமாம், இது வந்து நீங்கள் வருஷம் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
இது அந்த அளவுக்கு நான் எந்த
okay okay.
நல்லா கூலிங்கா இருக்கும். ஏங்கண்ணா சம்மர்லயும் யூஸ் பண்ணலாம், விண்டர்லயும் யூஸ் பண்ணலாம், குளிர்காலத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கூலிங்காக இருக்கும். சம்மர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
இதுவும் அதே ரேட்டு தானா?
இது உங்களுக்கு வந்து 150 வருங்க.
150.
150 தான் வருதுங்களா?
150 தான் வரும்.
ஆனா ரீட்டைல் சூப்பருங்கண்ணா,
காட்டன் நீங்கள் வந்து ஆமாம் ஆமாம்.
ஹோல்சேலுக்கு இன்னும் 10 ரூபா 20 ரூபா அது கம்மியாகவே கிடைக்கும்.
நீங்கள் காட்டன் வந்து 150க்கு நீங்கள் இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி bedsheet வாங்கவே முடியாது.
வாங்க முடியாது. கலர்ஸ் பாருங்க, மல்டி கலர்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்குது, சிங்கிள் கலர் இருக்குது.
ம்.
ஓகேங்கண்ணா.
ஆமாம்,
அண்ணா
ஓகேங்கண்ணா.
இதில் பாருங்க.
அடுத்துனா இது கோவிந்தராஜா bedsheet
ஆமாம், இது கோவிந்தராஜா
இந்த bedsheet அண்ணா ஒரு
எல்லாரும் நிறைய பேர்
bedsheet.
500 ரூபா வருமா நம்ம
கேட்பாங்க இல்லையா?
ஆமாம்.
கிட்ட?
எதுங்க?
இது
கோவிந்தராஜா bedsheet ஒரு 500 ரூபா வருமா?
இல்லைங்க இல்லைங்க
450, 400?
300 ரூபா 300 ரூபா 300 ரூபா
இல்லை இல்லைங்க இல்லைங்க. வெறும் 200.
அதை விட கம்மியா?
ஆமாங்க, வெறும் 230.
220 ரூபா 20 ரூபா.
ஆமாம், 230 ரூபாய்க்கு தரோம்.
ஐயோ சூப்பருங்கண்ணா.
உங்களுக்கு நீங்கள் அதிக bedsheet வாங்கும் போது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் இன்னும் அதை விட கம்மியாகவே கொடுக்கலாங்க.
இன்னும் அதுவுமே கம்மியாகுங்க.
சரிண்ணா.
ஹோல்சேலுக்கே 230 ரூபாய்க்கு தர்றீங்களா?
ஹோல்சேலுக்கு. ஆமாம், ஹோல்சேலுக்கே கொடுக்குறோம்.
அண்ணா நம்ம Erode ஏ பிச்சு சாப்பிட்டீங்க.
ஆஹா, அவங்க ரீட்டைல்ல சொல்லிட்டு இருக்காங்க,
ஆமாம்
ஆ
ஹோல்சேலுக்கு இன்னும் கம்மியா தருவாங்க.
ஆமாம்.
ஓ ஹோல்சேலுக்கு இன்னும் கம்மியாங்க.
ஆமாம், ஹோல்சேலுக்கு இன்னுமே நாங்கள் கம்மியாக தரோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் ஒரு பெட்ஷீட் ரெண்டு பெட்ஷீட் வாங்குறவங்களுக்கு 230 ரூபாய்க்கு தரோம்.
கண்டிப்பா இது வந்து
ம்.
நீங்கள் வியாபாரிங்களுக்கு நாங்கள் இன்னமும் கம்மி பண்ணி தருவோம்.
ஆனா இன்னும் ஹோல்சேலுக்கு இருக்கிறப்ப கம்மியா
ஆமாம், இன்னும்
இன்னும் கம்மியா,
வாங்கிக்கலாங்க.
ஆமாம் கம்மியாக நாங்கள் தரோங்க.
இன்னும் எவ்வளோ கம்மியாகும்ண்ணா ஹோல்சேலாக எடுத்தோம்னா?
உங்களுக்கு 10-5 நம்ம கம்மி பண்ணி இது பண்ணலாம்.
கம்மியா இருக்கும்.
10-20 ரூபா கம்மி பண்ணி தருவோம்.
ஆமாங்க.
சூப்பருங்க.
பெட்ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60க்கு 90 ஷூராக வரும்.
ம்.
சரிங்கண்ணா,
நல்லா ரெண்டு ஆள் போத்துற அளவுக்கு நல்லா அகலம் ஜாஸ்தி வரும்.
பெருசா இருக்கும்
ஆமாம்,
நல்லா பெருசா
இல்லையா?
ரொம்ப பெருசாக இருக்குங்க இது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், நீங்கள் வெளியே நீங்கள் கலர்ஸ் நிறையா இருக்குதுங்க.
கலர்ஸ் இதுல எவ்வளவு கலர் கிடைக்குங்கண்ணா?
உங்களுக்கு 20 கலர்ஸ் மேலே எடுக்கலாம்,
நல்ல திக்னஸ்ங்க. நீங்க
எல்லாமே
டிசைன் எடுக்கலாம்.
பெட்ஷீட்
இங்கே தான் வச்சிருக்காங்க
ஆமாம்,
விரிச்சுக்கலாம்.
உங்களுக்கு.
டிசைன் நிறையா எடுத்துக்கலாம்.
பாருங்க, நிறைய அவைலபிள்.
எல்லாமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ராலிங்ல போயிருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
சிங்கிள் பெட்ஷீட் தான் இல்லையா
ஆமாம் ஆமாம், எல்லாமே சிங்கிள் பெட்ஷீட் தாங்க
சரிண்ணா.
அண்ணா? இதெல்லாமே
இது.
இது சூப்பரா இருக்குண்ணா.
சிங்கிள் பெட்ஷீட்டாங்கண்ணா?
ஆமாம் ஆமாங்க, சிங்கிள் பெட்ஷீட் தான்.
எவ்வளோ ரேட்டுண்ணா இது?
உங்களுக்கு 60 90 வருதுங்க.
ம்.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் கிடங்கு வீதியில் ரெண்டாவது கடையாக இருக்குதுங்க.
ரெண்டாவது கடை இல்லையா?
ஆமாங்க, நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பார்க்கலாங்க நம்ம கடை.
சரிண்ணா. ஜேசி
ஏசி ஈஸ்வரன் கம்பெனிங்க.
அண்ணாவை பார்த்தீங்கனாலே உள்ள வந்துருங்க.
உள்ள முன்னாடி தான் இருப்பாரு.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வாங்கிட்டு போயிடலாம். அண்ணா தான் முன்னாடியே உட்காந்துருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாங்க.
Erode லேயே நம்ம கிட்ட தான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. எதுனாலும் ஸ்க்ராலிங்ல போயிட்டு இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.
நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே 350 ரூபா சொல்லுவாங்க.
ம்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 ரூபா தான்.
280 ரூபா தான்.
அவ்வளோதானுங்கண்ணா.
ஆமாம், உங்களுக்கு கிட்ட ஆமாம் வந்து கம்மியாகுங்க.
சூப்பருங்க. கண்டிப்பா
கம்மியாகுது. 70 ரூபா கம்மியாகுமா?
வெளியே வாங்குறதுக்கு நம்மக்கிட்டே வாங்குறது கம்பல்சரி.
எங்க தான் வாங்கினா 70 ரூபா கம்மி.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு நூலுங்க. முறுக்கு
ஓ,
முறுக்கு நூல்.
நூலில் பெட்ஷீட்டு நல்லா சாஃப்ட்னஸ், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்.
முறுக்கு நூல் எல்லாமே த்ரெட்டுங்க, பிரிண்ட் எல்லாம் கிடையாது. எல்லாமே நூலு,
ம்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்
தறியில நெய்யற நூல்ல தான் செஞ்சிருக்காங்க. பார்க்க.
ஆனா இந்த மாதிரி மேட்டும் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இது வந்து நார் மேட்டா?
இது நம்மக்கிட்ட இருக்குங்க. ஆமாம், நீங்கள் வெளியே வந்து போர்ட்டிகோவில் போட்டுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
நல்ல மண் எடுக்கும். உங்களுக்கு நல்லா இருக்கும், இதாக இருக்கும். உங்களுக்கு நார் மேட்டு.
எவ்வளோண்ணா இது?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் நான் கொடுக்குறோம்.
எவ்வளோண்ணா?
100 ரூபா தான் வருதுங்களா?
ஆமாங்க, 100 ரூபா தாங்க.
100 ரூபா தானுங்களா? நார் mat 100 ரூபாயா?
ஆமாம், நீங்கள் 100 ரூபா தாங்க. நீங்கள் வெளியே
சூப்பருங்கண்ணா.
பரவாயில்லண்ணா.
போனீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
ம். 200 ரூபாயே சொல்லுவாங்கண்ணா.
நம்மக்கிட்ட வந்து ஆமாம் லென்த்து
ரீட்டெயில்லாம் 200 ரூபா சொல்லுவாங்க.
ஆனா 400க்குலாம் விற்கிறாங்கண்ணா.
ஆமாம் உங்களுக்கு ஆமாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 18க்கு சைஸு.
நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, டிமார்ட்லாம் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய இதுல ஹை ரேட் தான்.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18க்கு 30 வருதுங்க அகலம்.
சரி, சைஸும் பெருசா இருக்கு.
பெருசா வேணும்.
ஆமாம், சைஸு ரொம்ப பெரிய சைஸுங்க.
ம்
உங்களுக்கு நாங்கள் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
ம்.
ஆமாம்,
இதுக்கடுத்து என்ன மேட் இருக்குண்ணா?
அதுண்ணா
இந்த இதை பாருங்கள்.
ரப்பர் மேட்டு இருக்குங்களா?
ரப்பர் மேட்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது லப்பர் மேட்டு. இது வெளியே போடுற மாதிரி தான் வரும்.
நிறைய பேர் வந்து வெளியில
சரிண்ணா சரிண்ணா.
ஆமாங்க, உங்களுக்கு 16க்கு 24 சைஸ் வருங்க.
போர்ட்டிகோ பாத்ரூம்க்குலாம் போடுவாங்க, அன்காமன் த்ரெட்.
பெரிய
என்ன பிரைஸ் வருதுங்கண்ணா?
16க்கு 24 இதுவும் உங்களுக்கு 100 ருபீஸுக்கே கொடுக்கலாங்க.
100 ருபீஸ்.
பரவாயில்லண்ணா.
சூப்பர்ண்ணா.
எல்லாமே ஒரு 200 ரூபாய்க்குள்ள பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 220 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிச்சு.
முடிஞ்சது.
ஆமாம் ஆமாங்க,
50 ரூபான்னு ஸ்டார்ட் ஆகி ஒரு 200 ரூபாய்க்குள்ள 220 ரூபாய்க்குள்ள எல்லாமே முடிச்சிட்டோம்.
இருக்குங்க.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது.
எனக்கு தெரிஞ்சு 250 கூட போகவே.
வாங்க கண்டிப்பா. அண்ணா ஓகேண்ணா. எங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தா பெஸ்டா பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாங்க,
அண்ணா ஆன்லைன்ல அனுப்பி வைப்பீங்கல்ல?
கண்டிப்பாக அனுப்பி வைப்பேங்க.
ஸ்க்ராலிங்ல போட்டுக்க நம்பர் மட்டும் ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் போட்டு ஆமாம், நீங்கள் அதை எந்தெந்த இதுன்னு நீங்கள் கிளிக் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அதோட நாங்கள் ப்ரைஸஸ் சொல்லுவோம்.
இது இவ்வளோ பீஸ் வேணும் அவ்வளோ பீஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா
உங்களுக்கு ரொம்ப போட்டிங்கன்னா ஆமாம் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
அமௌண்ட்டு போட்டாங்கன்னா கொரியர் சார்ஜ் போட்டாங்கன்னா உங்களுக்கு அனுப்பி விட்டுருவீங்க. சரிண்ணா.
உங்களுக்கு எவ்வளோ எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு குறைச்சி
அண்ணா ஃப்ரெண்டி விலாக்ஸ் சேனல்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக நல்லா பண்ணி கொடுங்கண்ணா.
ஆ ஆ கண்டிப்பாக கொடுக்குறோங்க. உங்கள்
ஹோல்சேல் காரங்கனாலும் சரி இல்லை
அப்படியே.
சரிங்க,
ரீட்டைல்னாலும் சரி, அம்மாச்சி ட்ரெண்டிங் அவங்களோட சேனல் பார்க்குறவங்களும் சொல்லிடுங்க.
ஓகேங்க.
தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா.
தேங்க்யூங்க.